அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அரிசி மாவோட அவல் சேர்த்து சூப்பரான ஒரு முறுக்கு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவல் வச்சு இவ்வளோ கிறிஸ்பியாக, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு முறுக்கு ரெசிபி பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. லேசான அவல், திக்கான அவல் எதனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஒரு டம்ளர் அவலை நான் மிக்சியில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அவலை பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பொடி பண்ணி தனியாக ஒரு கப்பில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டுக்கடலை அரைச்செடுக்க போகிறோம். நம்ம ஒரு டம்ளர் அவல் எடுத்தோம். அதே சைஸ் டம்ளர்லேயே அரை டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பொட்டுக்கடலையும் நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி இதையும் ஒரு கப்பில் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துக்க போகிறோம். எப்போவுமே எண்ணெயில் பொரித்து நம்ம ஏதாவது பண்ணும்போது மாவு எல்லாத்தையுமே சலிச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஒரு சின்ன கப்பு இருந்தாலும் எண்ணெயில் வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம சின்ன ஓட்டை உள்ள சல்லடை எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் அரிசி மாவு நம்ம எடுத்து முதல்ல சலிச்சுக்கலாம். 2 டம்ளருக்கு நம்ம ஒரு டம்ளர் அவலும் அரை டம்ளர் பொட்டுக்கடலையும் எடுத்தோம். இதுதான் ரேஷியோ. மாவை இந்த மாதிரி சலித்து தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே சல்லடையிலேயே நம்ம வந்து அவல் அரைச்சது, அவலை பொடி பண்ணதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அதையும் வந்து நல்லா சலிச்சு எடுத்துப்போம். அவல் பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் முறுக்குக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துடலாம். இப்போ அதையும் நம்ம வந்து சலிச்சு எடுத்துருவோம். இப்போ நம்ம எல்லா மாவையும் சலித்து இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் வரிசையாக ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட்ஸாக நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. அந்த பெருங்காய வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எள்ளு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் ஆட் பண்ணியிருக்கேன். கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதை சேர்த்து பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எள்ளுக்கு பதிலாக நீங்கள் ஜீரகம் சேர்த்தும் பண்ணலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மொத்தமாக முறுக்குக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இதில் இப்போ நான் வெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நல்லா சூடான எண்ணெயை நீங்கள் சேர்த்து கூட பண்ணலாம். இதெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரதுக்காக தான் இந்த மாதிரி வெண்ணெயெல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து வெண்ணெயை நல்லா உதுத்து விட்டுட்டு மாவை வந்து எல்லாத்தோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாமே நல்லா சேரட்டும். நீங்கள் வந்து மாவோட பதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பாருங்கள், கையில் கொஞ்சம் மாவு பிடிக்க வரணும். அந்த அளவு பதத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்துருங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுக்கணும். மொத்தமாக தண்ணி விட்டுறாதீங்க, பேட்சஸில் ஆட் பண்ணி கலங்க. நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். எவ்வளோ நல்லா கெட்டியாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோன்னு கையில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. இப்போ நம்ம முறுக்கு புளியறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் அச்சு தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு உள்ளே வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை நல்லா உருண்டையாக உருட்டிட்டு அப்படியே அதில் வச்சுட்டு நம்ம புளிய ஆரம்பிக்க வேண்டியதான். பாருங்கள், மெதுவாக அப்படியே சுற்றி சுற்றி புளியணும். பிகினர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி பிழிஞ்சிட்டு அப்படியே எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டு ஈஸியாக பொரிச்சு எடுக்கலாம். ஆல்ரெடி நல்லா பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் டேரெக்டாக எண்ணெயிலே கூட பிழியலாம். பாருங்கள், இந்த மாதிரி கை எடுக்காமல் நீங்கள் விடாத பிழிஞ்சிக்கிட்டே இருக்கணும். பிழிஞ்சிங்கன்னா ஷேப் நல்லா வரும். எவ்வளோ பிரமாதமாக வருது பாருங்கள். கொஞ்சம் கூட நான் கஷ்டப்படலை, ரொம்ப ஈஸியாக தான் மிக்ஸ் பண்ணுறேன். இதே ரேஷியோவில் மாவை கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் கரண்டியில் முறுக்கை வந்து பிழிஞ்சு ரெடியாக வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக டக்கு டக்குன்னு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு செட்டு எண்ணெயில் பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் கரண்டியில் இதே மாதிரி பிழிஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. கரண்டிலையும் வேணும்னா கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு அதில் பிழிங்க. ஈஸியாக ஒட்டாமல் நீங்கள் லைட்டாக திருப்புனீங்கனாலே எண்ணெயில் நல்லா விழுந்து பொரிய வரும். அடுப்பை வந்து நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் போட்டு பிழிய ஆரம்பிங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா முறுக்கு ரொம்பவும் கலர் மாறாமல் கரெக்டான கலரில் கிறிஸ்பியாக சூப்பராக எடுக்க வரும். மெதுவாக திருப்பி போட்டு திருப்பி போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட முறுக்கு ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கு. பாருங்கள், நான் இதே மாதிரி கரண்டியில் ஒரு 4 கரண்டி ஃப்ளாட்டான கரண்டியாக எடுத்து அதில் எண்ணெய் எல்லாம் தடவி 4 முறுக்கையும் பாருங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு செட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த செட்டுக்கு அப்படியே 4 இதையும் நம்ம ஒன்றாவே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இதே அளவு நீங்கள் மாவு போட்டு பண்ணிங்கன்னா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். 2 டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் அவலை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் பொட்டுக்கடலையே பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வெண்ணெய் இல்லை சூடான எண்ணெய் இதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா பிரமாதமாக வரும். எல்லா மாவுக்கும் முறுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காட்டுறேன். கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக பிரமாதமாக வந்திருக்கு. இந்த தீபாவளிக்கு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி அசத்தலாம். பிகினர்ஸ் கூட எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். Thank you.